Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க. இந்த குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. நெகேமியா பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ரொம்ப ஒரு அருமையான வசனம். எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இந்த நாளில எத்தனை பேர் எத்தனை நன்மைகளுக்காக காத்திருக்கிறீங்கன்னு தெரியாது. நம்ம எல்லாருமே ஒரு நன்மைக்காக நம்ம காத்திருக்கிறோம். கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது, தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி எங்களை நினைத்தருளும் ஆண்டவரே. எத்தனையோ நன்மைகளுக்காக ஆண்டவரே அநேகர் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. வீட்டுடைய விஷயமாக, நலத்து விஷயமாக ஆண்டவரே ஏசப்பா, வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையின் விஷயமாக ஆண்டவரே, படிப்பின் காரணமாக ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே, லேண்ட் பிரச்சனையா இருந்தா கூட இயேசு சுவாமி ஆண்டவரே, ஆண்டவரே சரீர பிரச்சனையா வியாதியா இருந்தாலும் எங்களுக்கு நன்மை உண்டாக எங்களை நினைத்தருளும் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி எங்களை நினைத்தருளுங்க. ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. அநேகருக்கு தேவை ஏசப்பா இந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே. ஒரு ஒருத்தரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். வேலைக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா ஆண்டவரே. அந்த நன்மைகளை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகவீனத்துல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் சுவாமி ஆண்டவரே, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, எங்களை தேவனே எங்களை நினைத்தருளும், எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி செய்யும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே ஒவ்வொருத்தரையும் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். குழப்பத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தற்கொலை பண்ணுகிற ஆவிகளோடு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் மூலமாக ஆண்டவரே வருகிற கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உறுதியா இந்த வசனத்தை நிறைவேற்றுங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல நாங்கள் உம்மை நம்பி பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு பெரிதான கிருபைகளை நீர் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. உம்முடைய கரம் எங்களை தாங்க விடுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிமார்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை நீர் ஆசீர்வாதமாக்கி தருவீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இந்த நாளிலே எங்களை நினைத்தருளும் ஆண்டவரே, எங்களை நினைத்தருளும் அப்பா. நாங்களும் உம்மை நினைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இரவு வரும்போது ஆண்டவரே நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. எங்களுடைய வேலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நினைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரும் எங்களை நினைத்தருளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக தேவனே என்னை நினைத்தருளும் என்று நீங்க கேட்கும் போது கர்த்தரை நினைத்து கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை நினைக்கிற தேவனா இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.